என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி உனக்கு சவால் விட்டு சொன்ன ஒரு விஷயம் என்றால் அது நீ என்னுடைய பாதத்தை தொட்டு விட்டாயானால் நாளைய மங்கள செவ்வாய் கிழமையின் விடியலில் நீ விரும்பிய ஒரு விஷயத்தை உன் கைகளில் ஒப்படைப்பது என்பதுதான். என் குழந்தையே, நீ விரும்பிய விஷயம் உனக்கு கிடைக்கும் என்றால் அதை வேண்டாம் என்று மறுத்து விடுவாயா என்ன? நிச்சயமாக உன்னால் ஒருபொழுதும் அதை மறுக்க முடியாதல்லவா? அதிலும் குறிப்பாக வராகியின் பாதத்தை தொடுகின்ற பாக்கியம் பல நாட்களுக்கு பிறகு உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த தாயானவள் என்னுடைய பாதத்தை தொடும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் நிறைவேறாத பல ஆசைகள் நிறைவேறும். என் குழந்தையே, நிறைவேறாத ஆசைகள் என்பது மட்டுமல்ல, உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உன் மனதிற்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதல் கிடைக்கும். அதாவது நமக்கென்றும் ஒருவர் இருக்கின்றார், நம் வாழ்க்கைக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்றும் ஒருவர் இருக்கின்றார் என்கின்ற உணர்வு உனக்குள் வரும். என் பாதத்தை தொடுவது யாருக்கெல்லாம் மனதில் நாம் நம் தாயானவளை வணங்குவது மனதிற்கு நிம்மதி கொடுக்கிறது என்று எண்ணுகின்றார்களோ அவர்கள் மட்டும்தான் என் பாதத்தை தொட முடியும். இல்லை என்றால் அம்மாவே தன் பாதத்தை தொடச் சொல்கிறாளே என்கின்ற எண்ணம் ஒருவருக்கு வருகிறது என்றால் ஒரு காலமும் மனதில் எந்த ஒரு தேவையில்லாத எண்ணங்களோடும் என் பாதத்தை தொடக்கூடாது. இதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, நான் நல்ல எண்ணத்தோடும் உனக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு முயற்சியோடும் உன்னிடத்தில் வந்து தருகின்ற விஷயங்கள் ஒரு பொழுதும் உன்னை காயப்படுத்துவதற்கு அல்ல என்பதனை நீ புரிந்து கொள். எந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தியதாக நீ உணர்கின்றாயோ அந்த விஷயத்திலிருந்து முதலில் நீ வெளியே வர வேண்டும். இந்த வராகி நினைத்ததை உன் வாழ்க்கையில் நடத்துவதற்கு அப்பொழுதுதான் அது சரியான இடத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையாகி விடாது. ஆனால் நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையாக வேண்டும் என்றால் நிச்சயமாக முதலில் அதற்கு ஏற்றது போல நீ உன்னுடைய அத்தனை முயற்சிகளையும் சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நீ உன்னுடைய வெற்றியை பெறுவாய் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். யாராக இருந்தாலுமே தனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு சுயநலமாகத்தான் இருப்பார்கள். ஆனால் என் குழந்தை, நீ மட்டும் விதிவிலக்கல்லவா? அடுத்தவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைப்பாய். அதுவே உனக்கு நடக்கிறது என்றால் அதை கண்டு கொள்ளாமல் விட்டு விடுவாய்.
இந்த எண்ணங்களால் தான் இத்தனை வேதனைகளை வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் இது உனக்கு தெரியும். நாம் செய்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு வேண்டுமானால் புரியாமல் போகலாம். ஆனால் தெய்வத்திற்கு நம்மை புரியும். நம் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் தெய்வத்திற்கு தெரியும் என்று என் பிள்ளை நிச்சயமாக நீ உணர்ந்துதான் இது போன்று நடந்து கொள்கின்றாய். அதாவது ஒருவருக்கு உதவி செய்வதோ ஒருவருக்கு நல்லது செய்ய நினைப்பதோ நாம் இதை செய்தால் நமக்கு நன்மை நடக்கும் என்று நினைத்து ஒருபோதும் செய்யக்கூடாது. இந்த விஷயத்தை மனதார செய்ய வேண்டும். உன்னுடைய மனது உன்னிடம் சொல்ல வேண்டும், இந்த விஷயத்தை நாம் செய்ய வேண்டும் என்று. மாறாக கட்டாயப்படுத்தியோ அல்லது எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்தோ அதை நீ செய்யாதே. ஒருவருக்கு உதவி செய்வோம் என்று சொல்லி பெருமைப்பட்டு கொள்வதில் என்ன லாபம் இருக்கின்றது? அதை நீ மனதாரச் செய்தாய் என்பதில் தானே என் பிள்ளை உனக்கான நன்மை இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தையும் யாருடைய கட்டாயத்தின் பேரிலும் செய்வதனால் அதிலிருந்து உனக்கு தெய்வத்திடமிருந்து அருளாசிகள் கிடைக்கும் என்று ஒருபோதும் நம்பாதே. அதுபோல யாரையும் கட்டாயப்படுத்தி அவர்களுக்கு அதை செய் இதை செய் என்று யாரும் சொல்லிவிடவும் முடியாது. என் குழந்தையே, இந்த வராகி நான் உன்னோடு இருக்கின்ற இந்த தருணத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பலவிதமான சந்தோஷங்களை எல்லாம் நான் உன் கண் முன்னால் நடத்தி தர காத்து கொண்டிருக்கின்றேன். என் பாதத்தை தொட்டதும் உனக்குள் நிச்சயமாக ஒரு உணர்வு வந்திருக்கும். இந்த வராகி இத்தனை நாளுமே ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை காண வந்து கொண்டிருக்கின்றேன். இன்று அதிகாலையில் நடந்த ஒரு சம்பவத்தை உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தை ஒன்று விடியலிலிருந்தே மனதில் ஏகப்பட்ட குழப்பத்தோடு தான் செய்கின்ற வேலையையும் பார்த்து கொண்டு அப்படியே சுற்றி திரிந்து கொண்டே இருந்தது. உன் அம்மா நான் அதை கவனித்தேன். ஏன் என் பிள்ளை இப்படி இத்தனை குழப்பத்தோடு சுற்றி வருகின்றது? மனதில் இருக்கின்ற குழப்பத்தை நீக்க வேண்டும் என்றால் இப்பொழுது நான் என் பிள்ளையின் முன்னால் சென்று நிற்க வேண்டும். அதற்கு என்ன செய்யலாம் என்று நான் யோசித்த பொழுதுதான் நான் ஒரு குழந்தையின் மூலமாக இந்த குழந்தையை தேடி வந்தேன். அதுவும் எந்த ரூபத்தில் வந்தேன் தெரியுமா? என் பிள்ளையே, நாட்காட்டி ஒன்றை, அதாவது வருகின்ற புதிய வருட பிறப்பிற்கான நாள்காட்டி ஒன்றை அந்த பிள்ளையின் மூலமாக இவர்களிடத்தில் கொண்டு வந்து கொடுத்தேன். அந்த நாட்காட்டியில் என்னுடைய புகைப்படம் இருந்தது.
இதை கண்டவுடன் என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் நீங்கிவிட்டது. என் பிள்ளையின் மனதில் இருந்த அத்தனை தேவையற்ற எண்ணங்களும் வெளியேறிவிட்டது. சட்டென்று சுறுசுறுப்பாக, அம்மா தாயே நீ வந்து விட்டாயா, உன்னை தானே தேடினேன் என்று சொல்லி என் பிள்ளை சுறுசுறுப்பாக அத்தனை வேலைகளையும் செய்ய தொடங்கிவிட்டது. இத்தனை நேரமும் தனக்குள் கொண்டிருந்த சோம்பேறித்தனத்தை விடுத்தது. இதிலிருந்து அம்மா உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிகின்றதா? என் குழந்தையே, எப்பொழுதும் நீ இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுதும் நான் நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வருவேன். உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை நான் எடுப்பேன். என்னை கண்டால் உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் என்றால் நான் உன்னை தேடி வராமல் இருந்து விடுவேனா என்ன? நான் உன் முன்னால் தோன்றாமல் இருந்து விடுவேனா என்ன? எப்பேற்பட்ட கஷ்டங்களை எல்லாமோ நீ தாங்கி இருக்கின்றாய். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன் முன்னால் வருவது ஒன்றும் இந்த தாயானவள் எனக்கு அத்தனை கடினமான விஷயம் கிடையாது. கவலை வந்தவுடன் சோர்ந்து விடாதே. அம்மா ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மை காப்பாற்றுவாள் என்பதனை மட்டும் நீ நம்பினால் போதும். நான் நடத்துவதை சர்வ நிச்சயமாக உனக்கு நடத்துவேன். நான் தருவதை நீ கேட்காமலேயே நான் கொடுப்பேன். என்னை கண்டால் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை நோய்களுக்கும் தீர்வு கிடைக்கிறது. அப்படியானால் விடியலில் எழுந்ததுமே இந்த தாயானவள் என்னுடைய புகைப்படத்தை பார்த்துவிட்டு அடுத்த வேலைகளை நீ செய்ய தொடங்கு. நிச்சயமாக உனக்கு பல நல்ல மாற்றங்களும் பல நல்ல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் கிடைக்கும். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு நீ செய்த ஒவ்வொரு வேலைகளுக்கும் உனக்கு நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் இங்கு எதையும் முடிவாக எண்ணுவதில்லை. நமக்கு என்ன நடக்கும் என்பதனை சொல்லிக் கொடுக்க யாராவது ஒருவரை எதிர்பார்க்கின்றோம். ஆனால் அது இந்த மனிதர்களாக இருக்கும் பட்சத்தில் அதிலிருந்து எந்த நன்மையும் நடப்பதில்லை என்பதனையும் நீ தெரிந்து கொண்டாய். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை எதிர்கொள்ள இந்த வராகியின் அன்பு உன்னோடு தொடர்ந்து வருவதை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். யாரும் இங்கு எதையும் சொல்லிவிட தேவையில்லை. உனக்கே புரியும் நாம் நினைத்த மாற்றங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் அடையத்தான் போகிறோம் என்று. நான் தினம் தினம் உன்னோடு பேசுகின்றேன். காலையிலும் உன்னை தேடி வருகின்றேன், மாலையிலும் உன்னை தேடி வருகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது சுற்றி இருக்கின்ற இந்த தேவையில்லாத மனிதர்களின் வார்த்தைகளை ஒரு நாளும் உன் மனதில் எடுத்து கொள்ளாதே. அவர்களுக்கு மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லை. அவர்களுக்கு மற்றவர்களை பற்றிய தெளிவான சிந்தனைகள் இல்லை.
வாழ்க்கையை பற்றிய எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இதையெல்லாம் எண்ணி வேதனைப்படாமல், இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாமல், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. வராகி உன்னை தேடி மீண்டும் மீண்டும் வரத்தான் செய்வேன். உன்னை ஆபத்திலிருந்து நான் காப்பாற்றதான் செய்வேன் என்பதை மட்டும் நீ நினைவில் கொண்டால் போதும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கே. வராகியின் பாதத்தை தொட்ட என் பிள்ளை மங்கள செவ்வாய் கிழமையின் விடியலில் நல்ல செய்தி ஒன்றை நிச்சயமாக கிடைக்க பெறுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கை நிச்சயமாக உன்னுடைய கட்டுக்குள் வந்துவிடும். எதிர்பார்த்ததையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ அடைந்து விடுவாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.